மழை நின்னதுக்கப்புறம் எந்த ஒரு மழையாக இருந்தாலும் தண்ணி தேங்காத ஒரே ஏரியா எங்கள் ஏரியா தான். மழை நின்ன அப்புறம் எங்கள் ஏரியா ஏரி கலங்களில் தண்ணி போயிட்டுருக்கு. அதில் எங்கள் ஏரியா பசங்களாம் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. அந்த ஏரியிலேருந்து வர தண்ணி தான் இப்படி ட்ராவல் ஆகிட்டுருக்கு. மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில் குளமே ஃபுல்லாக ரொம்பிருச்சு. வாத்துங்க அழகா குழியில் போட்டுட்ருக்கு. மழை விட்டு கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்ச நேரத்துலேயே பேக் டு நார்மல். புயல் மழை வந்ததுக்கான அறிகுறியே இருக்காது. இதுவும் ஏரியோட இன்னொரு பேக் சைட்லேருந்து வர தண்ணி. இங்கே வந்து எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. தண்ணி சத்தம் கேட்குதா? இங்கே வந்து கொடை வச்சு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. கலங்கள்லேருந்து வர தண்ணியை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. மழை விட்டதுக்கப்புறம் மீன் பிடிக்க வலைலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதே மழையில் எங்கள் ஏரியா ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். எங்கள் ஏரியாவை சுற்றி சுற்றி வாட்டர் பாடிஸ் தான் நிறையா இருக்குது. அதனால் எங்கள் ஏரியாவில் தண்ணியே நிற்காது. அந்த கலங்கள்லேருந்து வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக போகுது தண்ணி.
எங்க ஏரியில மூணு ஏரி எல்லா ஏரியிலும் இங்கே மட்டும் இல்லை.
தண்ணி செமையாக வந்துட்டு இருக்கு. அந்த பிரிட்ஜு மேலேருந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா இந்த புயல் பேர் என்னடா? இந்த புயல் பேர் என்ன? பெண்கால். நேற்று ஃபுல்லாக தண்ணி இருந்த இடம் இன்னைக்கு காலையில் ஃபுல்லாக வடிஞ்சிருச்சு. இந்த சைட்லேருந்து தண்ணி வந்து அப்படியே இதில் ஸ்ட்ரைட்டாக போகும். அதை போகிற ரூட்டை காட்டுறேன். இந்த வியூ வந்து ரோட்டில் இருந்து இது ஃபுல்லாக அந்த ஏரியிலேருந்து வர தண்ணி தான்.
அப்படியே அங்கேருந்து இந்த தண்ணி இந்த பக்கம் போகுது. இப்படி ஒரு கிளி பெஞ்சு போகுது. அந்த ஏரியிலேருந்து வர தண்ணியெல்லாம் இப்படி வாய்க்கால் வழியாக இந்த வயலுக்கு போகுது. ஃபுல்லாக வாய்க்கால் தான் இந்த பக்கம். சே வயல் தான் இந்த பக்கம்.